Hello,
நான் வந்தனா மேரேஜுக்கு வயலூர் வந்திருக்கேன். உன்னை பார்க்கணும் போல இருக்கு, இங்க வரியா?
ஏய், நான் என்ன இங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு நினைச்சியா?
அப்போ நீங்க வரமாட்டியா?
நீ போற இடத்துக்குலாம் உன் பின்னாடியே வரதுக்கு நான் என்ன ஓட போன நாய்க்குட்டியா? அதெல்லாம் முடியாதும்மா.
வேலு.
ஏய், என்னாச்சு அஞ்சலி?
பார்க்கணும் போல இருக்கு, வரியான்னு கேட்டா ரொம்ப தான் அழட்டிக்கிறான்.
வர மாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு போய் நின்னா சர்ப்ரைசிங்கா இருக்கும்ல, அதான் அப்படி சொன்னேன்.
அண்ணே, என்னாச்சுண்ணே?
தினேஷ், இதால என்ன அடி?
விடுங்கண்ணே, என்னாச்சுன்னு இப்போ?
இது வரைக்கும் யாரும் என்ன தொட்டது கிடையாது, அவன் தொட்டுட்டான். ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடந்த என்ன அத்தனை பேருக்கு முன்னாடி எனக்கு வெக்கமா இருக்கு. என்ன அசிங்கப்படுத்திட்டு போன அந்த வேலு
சாகணும். அவன் செத்தா தான் உங்க ஆத்திரம் அடங்கும். எனக்கு அஞ்சலி கிடப்பா. எல்லாரும் இன்னைக்கு வயலூர் போறோம். வரும்போது அவன் மட்டும் போனாமா தான் வருவான்.
கல்யாணத்துக்கு வந்த அஞ்சலி அப்புறம் கலகலன்னு இல்லாம ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறா.
அவ கொஞ்ச நாளா இப்ப அப்படிதான் இருக்கா. சீக்கிரமா அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்.
பேசாம என் மகனுக்கு கட்டி வச்சிருங்க.
உங்களுக்கு சம்மதம் எனக்கு ஓகே தான்.
ஐ அஞ்சலி எனக்கு, அஞ்சலி எனக்கு. என்ன அஞ்சலி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
இன்னைக்கு நாம போட போற நாடகம் சரித்திரமும் புராணமும் கலந்தது. அதாவது நாரதர் ஒரு கொலை பண்றாரு, அதை ராஜராஜ சோழன் எப்படி கண்டுபிடிக்கிறான்றதுதான் மேட்டர். வா மச்சான், அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ஏய் இவ தான்டா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ஏங்க உங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பான்.
இவன் எப்பயுமே இப்படிதான்
ஏங்க முத முதல்ல பாக்குறோம், ஒரு ஹலோ கூட சொல்ல மாட்டீங்க.
என்னது முத முதல்ல பாக்குறியா? இத்தனை நாள் பேசினது பழகுனது எல்லாத்தையும் மறந்துட்டியா?
என்னங்க சொல்றீங்க?
பொறுப்பு வானா பொறுப்பு வர வேண்டியது தானே. எனக்கு வந்தா வேண்டி கிடக்கு.
அஞ்சலி, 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 என்னாச்சு உனக்கு?
இவனா?
ஏய் அஞ்சலி பயங்கர கோவமா இருக்கா. சமாளிக்கலாம்னு பார்த்தா இவனுங்க வேற சுத்தி நின்னுட்டு இருக்காங்க.
கவலையை விடு, இந்த டிராபிக் ஜாம நான் கிளியர் பண்றேன்.
எப்படி?
ராஜு.
அஞ்சலி, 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 அஞ்சலி. ஏய் அஞ்சலி. ஏண்டா கல்லாட அடிச்சது இல்லாம அடிச்ச போஸ்ல அப்படியே நிப்பியா?
அடிச்சது யாருன்னு தெரியணும்ல.
அஞ்சலி, அஞ்சலி, ஹாய். ஏ அஞ்சலி, ஏ நில்லு நில்லு, ப்ளீஸ் ப்ளீஸ்.
வேலு, என்ன எதுக்கு உனக்கு பிடிச்சது?
இந்த புருவம், இந்த கண்ணு, வாடா வந்து சீக்கிரம் மொத்தம் குடுறான்னு கூப்பிடுற இந்த லிப்ஸ்.
Dinesh, அஞ்சலி இங்க கூட்டு போ. அஞ்சலி இங்க கூட்டு போடா.
ஏ தினேஷ், எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
உள்ள வா சொல்றேன். இது வரைக்கும் இங்க நான் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இனிமே நம்ம சேர்ந்து வாழ போறோம்.
பைத்தியம் மாதிரி பேசாத.
ஏய், இத பார்,
உனக்கு என்னமோ ஆயிடுச்சு.
உன்னை பார்த்த அன்னைக்கே எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ இங்க இருந்து எங்கேயும் போக முடியாது.
வேலுக்கு தெரிஞ்சது உன்னை கொன்னுடுவான்.
அவன் நேரம் செத்து இருப்பான். கிராமத்துல அவனை அட்டாக் பண்ணவங்க என்னோட ஆளுங்க. இந்நேரம் அவனை துண்டு துண்டா வெட்டியிருப்பாங்க.
நீ அனுப்பின ஆளுங்களை தான் வேலு கொன்னு இருப்பான்.
என்னடி வேலு வேலு வேலு, என்னை விட அவன்கிட்ட என்னடி ஸ்பெஷல்? நீ எனக்கு பொண்டாட்டி, நான் உனக்கு புருஷன். நான் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் போய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். தப்பிக்க மாத்திரம் முயற்சி பண்ணக்கூடாது. எல்லா கதவும் பூட்டி இருக்கு, பாத்துக்க.
தங்கச்சி.
மதங்கி நில்லு.
என்ன லைவ் ரீ ரெக்கார்டிங்கா? வியாபார நேரத்துல என்னடா டிராமா இது?
அங்கிள் சவிக்கமா இருக்கீங்களா?
மதங்கி, முடிவை எடுத்துட்டு அடி எடுத்து வை. பிறந்த வீடா புகுந்த வீடான்னு.
டேய் பண்ணாட, நீ ஏன் வீடு இல்லாம பார்சல் கட்டினீட்லயே மண்டைக்கு வச்சு படுத்துட்டு இருக்க? இதுல பிறந்த வீடா புகுந்த வீடான்னு விசு மாதிரி பட்டிமன்றம் நடத்துற.
என் மேல அப்படி என்ன கோவம்? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
எப்படி பேசுவேன் எப்படி பேசுவேன்? இருபது வருஷம் பகடா.
அப்படி என்னடா இருபது வருஷத்து பகை?
இருபது வருஷம் ஆயிருச்சுல்ல, என்ன பகைன்னு மறந்துட்டேன்.
டேய் அனிமேஷன் பண்ணாத அவதார், உனக்காவது ஞாபகம் இருக்கா?
இருபது வருஷம் ஆயிருச்சுல்ல, உக்காந்து யோசிச்சா வந்துரும்.
என்ன கக்குசா? டேய் அரை லூசுங்களா, அதான் பிரச்சனையே மறந்துட்டீங்களே, அப்புறம் ஏன்டா இன்னும் பேசாம இருக்கிறீங்க? இப்ப பேசுறீங்களா இல்ல காய்ச்சி எண்ணெய் மூஞ்சில ஊத்துவா?
மாப்ள
என்ன விஷயம்? பிபிபி டொம் டொம் எனி குட் நியூஸ்?
ஆமா மாப்ள, புஷ்பலதா.
இவதான் உன் பையனுக்கா நான் பெத்து வளர்த்த பொக்கிஷம்.
என்னடா பொக்கிஷம் ஆட்டோகிராஃப்னு பேசிக்கிட்டே நேரம் ஆகுதுல, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பேசி முடிங்க.
மாணிக்கம், என் மருமகளை வீட்டுக்குள்ள கூட்டின்னு வாப்பா.
டாடி, ஐயாம your only one son, why you giving uncle doctor மூணாவது மனுஷன்.
அவன் மூணாவது மனுஷன் இல்லப்பா, என்னுடைய முதல் சன்.
மொத மாப்பிள.
ஐயோ அவமானம்.
கூட்டிட்டு போங்க.
வாசிங்கடா.
எங்கப்பா போற?
Big son incoming, Bhushan out going.
என்னங்க?
No balance.
எங்க பணத்தை ஏமாத்திட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
நிறுத்துங்க. மேனேஜர்
உள்ள இருக்கார் சார்.
Come out. ஓடி ஒளிஞ்சிட்டா பிரச்சனை தீந்துருமா? அவங்க உள்ள வந்தாங்கன்னா கை தனியா கால் தனியா பிச்சு எரிஞ்சிருவாங்க. தெரியல சிட் ஃபண்ட் எப்படி திவாலாச்சு? Come on, speak up man.
Chairman சில பேருக்கு ரூல்ஸ் மீறி நிறைய பணம் கொடுத்துட்டாரு. அவங்க யாரும் திருப்பி கட்டல.
யார் அந்த ஃப்ராட் பார்ட்டிங்க? கம் ஆன், யார் அந்த ஃப்ராட் பார்ட்டிங்க? ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ண.
இல்ல சார், கணக்குல இல்லாம கொடுத்த பணம் சார். யாருன்னு சொன்னா என்ன கொன்னுடுவாங்க சார்.
நீ உண்மை சொல்றனா நான் உன்னை உன்னை வேற மாதிரி தான் விசாரிக்கணும்.
அவனை எங்க கிட்ட விடுங்க சார், உயிரோட எரிச்சிடுறோம்.
அவனை அடிச்சு கொல்லுங்க சார்.
Damn it. கொல்லுங்க.
உயிரோட விடக்கூடாது சார்.
கொல்லுங்க. இவனை கொன்னுட்டா நீங்க போட்ட பணம் கிடைச்சிருமா? மறுபடியும் மறுபடியும் இப்படி ஏமாந்துட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் எப்ப புத்தி வரும்?
நம்பி பணம் போட்டேன் சார்.
ஏய், இங்க வா. அறிவு இருக்கா உனக்கு? உன் அண்ணன் தம்பியை நீ நம்பிருக்கியா? அதெல்லாம் இருக்காதே. ஆனா அதிக வட்டிக்கு எவனாவது பணம் தரனா அவனை நம்புவீங்க, பணத்தை போடுவீங்க. அப்புறம் இப்படி?
நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி சார். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சாகுற வரைக்கும் எங்களுடைய சாதாரண ஆசை கூட நிறைவேற மாட்டேங்குது சார். அளவுக்கு மீறி சொத்து இருந்தா நாங்க ஏன் சார் இந்த அதிக வட்டிக்கு ஆசைப்பட போறோம்?
ஆமா,
என் பொண்ணு கல்யாணத்துக்காக சேமிச்சு வச்ச பணம் சார். இந்த பணம் திருப்பி கிடைக்கலன்னா கல்யாணமே நின்னு போயிடும் சார்.
இங்க
சார், எனக்கு ஐஐடியில் சீட் கிடைச்சிருக்கு சார். எங்க அப்பாவோட டெபாசிட் பணத்தை வச்சு தான் ஃபீஸ் கட்டுறதா இருந்துச்சு. பணம் கிடைக்கலனா குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஏய், இது பாருங்க, உங்க எல்லாரையும் மாதிரி நானும் நடுத்தர வர்க்கம் தான். உங்களுக்கெல்லாம் இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கும் நல்லா புரியும். உங்க எல்லாருக்கும் உங்களோட பணம் திருப்பி கிடைக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். என்ன நம்புங்க. எந்திரா.
மேனேஜரை போஸ் எங்க வச்சிருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றியே, வெக்கமா இல்ல?
உனக்கு நான் வேலை செய்யறேன்னு சில மேல் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால எனக்கு டிபார்ட்மெண்ட் செய்ய கோஆபரேஷன் கிடையாது.
வணக்கண்ணே. வணக்கம் டிஐஜி சார். என்னாச்சுண்ணே?
அந்த A C P boss chit fund manager arrest பண்ணிட்டா.
Boss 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 bloody boss. அந்த சேர்மனை முடிச்ச மாதிரி இவனையும் முடிச்சிட வேண்டியது தானே?
அவனைத்தான் ரகசியமா எங்கேயோ வச்சிருக்கானே.
அவ்வளவுதானே, இப்பவே தெரிஞ்சுக்கலாம்.
இடம் எப்படி நல்லா இருக்கா?
பயமா இருக்கு சார்.
நீங்கெல்லாம் சேர்ந்து நடத்தின மோசடியில யாரெல்லாம் உடந்த நீ உண்மையை சொல்லல? உனக்கு இவங்க பக்கத்துலயே ஸ்ட்ரெச்.
ஐயோ சார் வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
அவ உண்மையை சொல்லு. ஹலோ
அண்ணா, நான் தினேஷ் பேசுறேண்ணே. நம்ம வேலுவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணே.
எங்கே?
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ அவன் மயக்கத்தில் இருக்கான். அவனை நாங்கள் திருச்சி கொண்டு வந்துட்டு இருக்கோண்ணே. அம்மா, நீங்கள் எங்கண்ணே இருக்கீங்க?
நான் ஜிஹெச்ல இருக்கேன்.
நீங்கள் ஜிஹெச்ல இருக்கீங்களாண்ணே?
தம்பியை இங்கே கூட்டு வந்துரு.
வந்துடுறானே.
ஏய், நான் திரும்ப வருவேன். உண்மையை சொல்றதா உயிரை விடுறதா முடிவு பண்ணி.
அண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே.
தம்பிக்கு என்னாச்சு?
உங்களுக்கு யாருண்ணே சொன்னது?
தினேஷ் தான் சொன்னா. தம்பிக்கு எப்படி இருக்கு சொல்லு.
அண்ணே, சின்ன காயம் தானே. இங்க பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோண்ணே.
குட். சரி, தம்பி கிட்ட போனை கூட நான் பேசணும்.
டாக்டர் உள்ள ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்காருண்ணே.
ரைட். அப்புறம் அது இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
என்னடாச்சு? யாருக்கும் தெரிய வேணாம்னு நினைச்சா இந்த தினேஷ் லூஸ் அண்ணன் ஃபோன் பண்ணி உளறி வச்சிருக்கான்டா.
மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. ஓ நெகட்டிவ் குரூப் சீக்கிரம் கிடைக்கணும். பிளட் பேங்க், டோனர்ஸ் எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ணுங்க.
Excuse me doctor.
Yes. Thank you so much sir.
It's my duty doctor. Thank you.